கனவா மீன் வறுவல் இன்றைக்கி நம்ம சாதாரணமாக நம்ம வில்லேஜில் செய்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hotel style, Nellore style, Chettinad ஸ்டைலுன்னு எவ்வளவோ ஸ்டைலில் இந்த கனவா மீனை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இதை நம்ம வில்லேஜில் எப்படி செய்கிறாங்கன்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாப்பாட்டில் எல்லா டிஷ்ஷுக்குமே இதை நம்ம சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். சாதத்தில் கூட இதை நம்ம தொக்கு மாதிரி பரட்டி சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லி, 4 வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு. இது எல்லா மசாலாவையும் ட்ரை ரோஸ்ட் மட்டும் பண்ணுங்கள், ஆயில் சேர்க்கக்கூடாது. லேசாக பொன்னிறமாக பொரிய விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்த இந்த மசாலாவை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே தோல் உரித்த ஒரு 6-7 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கனவா மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இந்த மீன் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த அரைச்ச சாந்தை இந்த மீனோட ஒத்தாப்பில் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உங்களுக்கு இந்த மீன் மசாலாவில் காரம் கம்மியாக இருக்குதுன்னாக்கா தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
அரைச்ச மசாலாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் லெமனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த மீனை நல்லா ஊற விட்டுடுங்க. கடாயில் 50 ml ஆயிலை சூடு பண்ணி ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நல்லா பெரிய வெங்காயம் 3 இதே மாதிரி நல்லா பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. வழக்கம் போல் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த வெங்காயம் தான் இந்த கனவா மீனுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச கனவா மீனை இந்த வெங்காயத்தை கூட போய் சேர்த்துக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த கனவா மீனை சரட்டு புரட்டுன்னு இந்த வெங்காயத்து கூட ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். நம்ம இந்த வாசத்துக்கு எவ்வளோ மசாலா சேர்த்தாலும் ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு தனி வாசனை இருக்குது இல்லையா, அந்த வாசனை கண்டிப்பாக வரணும். அதுக்கு இந்த ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் இதே மாதிரி நல்லா பிரட்டி விடுங்க. ஹை ஃப்ளேமில் இந்த மசாலா வாசனையோட மீன் வாசனையும் ஹெவியாகவே வருது. இப்போ இது கூட 2 தக்காளி இதே மாதிரி அரைச்சி விழுதாக சேர்த்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த தக்காளி விழுதையும் இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் வரைக்குமாவது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த கனவா மீனில் நம்ம தண்ணி ஊற்றி சமைக்க போகிறது இல்லை. இந்த மீன் வேக வேக இதுலேருந்தே தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், இந்த கனவா மீன்லேருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த தண்ணியிலேயே இந்த மீனை வேக வச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம வேக விட்டு எடுத்தோம்னா கனவா மீனும் வெந்து ரெடி ஆகிடும். கடைசியாக ஒரு வாட்டி உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கடாயை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. இப்போ 5 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணியை ஓரளவுக்கு சுண்டிடுச்சு பாருங்கள். இது அடி உட்காராமல் இருக்கிறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முக்கால் வாசிக்கும் மேலேயே இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை மூடி போட்டு வேக வைக்க தேவையில்லை. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வேக விட்டுட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு கிரேவி பதத்தில் வேணும்னா இந்த ஸ்டேஜில் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மல்லி சேர்த்துட்டு இறக்கிடுங்க. இன்னும் நல்லா சாந்தா தொக்கு பதத்துக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். நல்ல காரசாரமான ஒரு மசாலா கோட்டிங்கோட கனவா மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மீன் வறுவலை நம்ம சைடிஷாக கூட எடுத்துக்க வேணாம். நல்லா சூடாக ஒயிட் ரைஸ் கூட இதை போட்டு பெரட்டி சாப்பிடுங்க. எவ்வளோ சாதம் இருந்தாலும் பத்தாது. தமிழ்நாடு வில்லேஜ் ஸ்டைலில் கனவா மீன் வறுவல் உங்களுக்காக. இந்த மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Until then, bye from Kousi. Thanks for வாட்சிங்.